ஹலோ ஆல், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோட வந்திருக்கேங்க. மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வரமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் பார்த்தீங்க அப்படின்னா சீரகம், அதாவது மல்லி விதை கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், சீரகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். என்கிட்ட மிளகு இல்லை அப்படிங்கிறனால ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் அரை ஸ்பூன் மிளகு கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கசகசா, கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா 2 பட்டை 2 கிராம்பு கூட சேர்த்துக்குங்க. இப்போது மண்சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறமா இதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் சாப்பரில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இல்லாததுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த கறி குழம்பாக இருந்தாலும் மீன் குழம்பு எல்லாமே நான்வெஜ்ஜுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் கழுவிட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்த்துற வேணாம், கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே கொதிக்க விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெயிலே கொதிச்சு வரட்டுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக புளிக்கரைசல், ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருந்தேன். அதை கரைச்சிட்டு அந்த கரைசலும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளிக்கரைசல், இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. தண்ணியாட்டம் எடுத்துட வேணாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டிங்க அப்படின்னா குழம்பு சூப்பராக இருக்கும்.
தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா எங்கள் ஊர் சைடில் நாங்களாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனோட தலையை மட்டும்தான் எடுத்து குழம்பு வைப்போம். மீதி பாகம் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரை பண்ணிடுவோம். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேங்க. அதனால தலைப்பகுதியும் வால் பகுதியும் பார்த்திங்கன்னா குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு குழம்புல போட்டுட்ருக்கேன். நீங்கள் இதுக்கு எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. மீன் பார்த்திங்கன்னா குயிக்காகவே வெந்து வந்துருங்க. நல்லா கொதிச்சு வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழை சேர்த்து இறக்கிக்கங்க. சூப்பரான மீன் குழம்பு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.